N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எடைக்கு எடை நாணயம் செலுத்தியிருக்கிறார்கள். மெயின் ரோட்டை சார்ந்த வீதியினர் எடைக்கெடை நாணயம் செலுத்தியிருக்கிறார்கள் குழந்தைக்காக.
பூர்த்தி அடையாமல் போய்விடும். அதனால் நான் ஆனந்த நித்திரையில் இருக்கும் பொழுது நீங்கள் அடுத்து கரசமைத்து சீராள உள்ள பத்து கோயில வழி விடுங்க, வழி விட, வழி விடு, வழி விடு.
லைனா வாங்க. மடியில வைக்க தெரியாது, மடியில வாங்கிக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்குற சில பேர் வைக்க தெரிய மாட்டேங்குது. மடியில கரெக்டா வாங்கிக்கோங்க.
சேப்ளாநத்தம், கடலூர் மாவட்டம் சேப்ளாநத்தம் கிராமம் இது. இங்கே வந்து நல்லசே பெருமாள், நல்லராக பெருமாள் 2 ஐயனார் கோயில் இருக்குது. அந்த ஊரில் வந்து சிவன் கோயில் இது. 125 வருஷமான சிவன் கோயில் இது. இந்த கோயிலில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் வந்து பிரசாதம் கொடுக்குறோம். 100 விதமான மூலிகை பிரசாதம் கொடுக்குறோம். இந்த பிரசாதத்தை வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஸ்பெஷலாக செய்கிறோம். இந்த பிரசாதம் போய் வாங்கி சாப்பிட்டவங்க அத்தனை பேருமே எல்லாம் குழந்தை பாக்கியத்தோடு சிறப்பாக இருக்கிறாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு 50 பேருக்கு மேலே துராபாரமே போட்டுருக்குறாங்க. நாங்கள் கரெக்டான ரேஷியோவில் இந்த பிரசாதத்தை நாங்கள் செய்கிறோம். இந்த மூலிகை வந்து 100 விதமான மூலிகை, 100 விதமான மூலிகையில் நாங்கள் காம்ப்ரமைஸே ஆகிறதில்ல. கரெக்டாக எல்லாத்தையும் ஒரு ரேஷியோவில் கரெக்டாக நாங்கள் செய்கிறோம். அதனால் எங்களை நம்பி வந்த எல்லாருமே வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டவங்க அத்தனை பேரும் குழந்தை பாக்கியத்தோடு இருக்கிறாங்க. இதை நம்பி எல்லோரும் நாங்கள் யாருக்கும் எதையும் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்கிறது கிடையாது. அவங்களா வந்து வேண்டிக்கிறாங்க, அவங்களா போடுறாங்க. இது ரொம்ப பிரசித்த பெற்றமானது இந்த குழந்தை பாக்கியம். மற்ற எல்லாத்துக்கும் இந்த கோயிலில் வந்து நல்லா அவங்க வேண்டுறதெல்லாம் கிடைக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் இது பண்ணுறோம். இந்த கோயிலில் வந்து பாலமுருகர் வந்து தண்டாயுதபாணியாக அங்கே இருக்கிறார். வேறு எங்கேயுமே இந்த கோயிலில் பார்க்க முடியாது பாலமுருகர். அதேமாதிரி கற்பகரட்சாம்பிகை, சிவன் வந்து உத்தராபதீஸ்வரராக இருக்கார். சிவன் உத்ராபதீஸ்வரர் சிறுதொண்ட நாயனாராக இருக்கிறாரு. சிறுதொண்ட நாயனார் கோயில் இது. உத்ராபதீஸ்வரராக இருக்காங்க, உமையாம்பிகை கோயிலாக இருக்கிறாங்க. அதனால் நல்ல சிறப்பு வாய்ந்த கோயில். இதை நம்பி வந்த யாருமே இது வீண் போகலை. எல்லாருமே குழந்தை பாக்கியத்தோடு நல்லபடியாக இருக்கிறாங்க. அதனால் யார் முதல்ல ஒரு 3 மாதம் 3 பிரதோஷம் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த மருந்தை கொடுக்குறோம். இதை வாங்கி சாப்பிட்ட அத்தனை பேரும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லோரும் யார் இருந்தாலும் நீங்கள் இப்போ ஃபோனில் சொன்னாலும் மற்ற இது கொரியரில் கூட நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அந்த மருந்தை.
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.